ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சமீபத்துல நடந்த நிறைய குற்ற நிகழ்வுகள் ரொம்ப ஆச்சரியப்பட வைக்குது. அப்பா, உலகம் எங்க போயிட்டு இருக்கு, மனிதாபிமானமே இல்லையா அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வைக்குது. கேரளால நடந்த ஒரு காதலி காதலனை கொலை பண்ண விஷயம் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதே போல ரீசெண்டா டூ டேஸ் முன்னாடி கணவன் மனைவியை கொலை பண்ணி பாத்ரூம்ல வச்சு வெட்டி துண்டு துண்டா ஆக்கி அதை அம்மியில வச்சு அரைச்சு அந்த மசில்ஸ் எல்லாம் Cooker-ல வேக வச்சு அத மீன் துண்டுகளுக்கு மீன் மீன்களுக்கு துண்டுகளாக இரையாக்கிட்டு வந்திருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு பிளான் பண்ணி அந்த கொலை நிகழ்வை வந்து ஆஹ் ஆதாரம் கண்டுபிடிக்க முடியாத தடயம் இல்லாத அளவுக்கு செய்யணும் அப்படின்லாம் இன்டர்நெட்ல ஆராய்ச்சி பண்ணி அந்த கொலையை நிகழ்த்தி இருக்காரு. இதுல பேஸா வந்து அவருடைய வயது நாற்பத்தைந்து, ஆஹ் மனைவியுடைய வயது முப்பத்தைந்து, இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய ஒரு வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ் ஆர்மில இருந்திருக்காரு. ஒரு நாட்டை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புல இருந்த மனிதர் இப்படி பண்றாரா அப்படின்னு நம்மள யோசிக்க வைக்குது. இங்க பேச உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைகள் அப்படின்னா, கல்யாணமாயி பதினைந்து வருடமான மனைவியை இவ்வளவு கொடூரத்தனமா கொலை பண்ணி அவரு ஃபியூச்சரையும் அவர் அழிச்சுக்கிட்டு குழந்தைங்க ஃபியூச்சரையும் நினைக்க முடியாத அளவுக்கு அவர் போன காரணம் அவருடைய மனநிலைமை. அவருடைய மனநிலைமை இந்த அளவுக்கு மோசமானதுக்கு காரணம் என்ன அப்படியா இருக்கலாம் அப்படின்னா, அவருடைய மனைவி மேல உச்சக்கட்ட சந்தேகம், அதாவது டெலியூஷன் ஆஃப் இன்ஃபிடிலிட்டி அப்படின்னு சொல்றாங்க சைக்கலாஜிக்கல் டிசார்டர்ல. டெலியூஷன் ஆஃப் இன்ஃபிடிலிட்டி அப்படின்னா ஒரு தன்னுடைய துணை மீது அவங்க யார் கூடயோ வந்து தொடர்புல இருக்காங்க அப்படின்ற சந்தேகத்தினுடைய உச்சகட்டம். அதுவே ஒரு டிசார்டரா மாறக்கூடிய அளவுக்கு, அதாவது பொய்யான விஷயங்கள் அது உண்மையாதான் இருக்கும் அப்படின்னே அவங்க நம்பிடுவாங்க. சோ அவங்கள அந்த நம்பிக்கையில இருந்து வெளியில கொண்டு வர்றதுன்றது சாதாரண விஷயம் இல்ல. கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் எடுத்தா முடியும். அந்த நிலைமையில அவர் போயிருக்கலாம். அது ஆரம்ப காலகட்டத்திலேயே அந்த மனைவி அறிஞ்சிருந்தா ஒருவேளை அவங்கள மாத்திருக்கலாம். சோ சந்தேகம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப அதிகமாகிதான் இது மாதிரி நிகழ்வுல முடிச்சிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய யூகம். ஆனா இது மாதிரி நிகழ்வுகள் நடத்துறதுனால தன்னுடைய துணை மேல சந்தேகம் வருது, அந்த கோபத்தின் உச்சகட்டத்துக்கு போறீங்க. அதோடைய பிரச்சனைக்கு தீர்வு அவங்கள தீர்த்து கட்டிடுறது ஒரு தீர்வா? கண்டிப்பா இல்ல. இன்னும் பிரச்சனையில மாட்டி கண்டிப்பா அந்த குழந்தைகளுடைய ஃபியூச்சர் என்ன? அவங்கள மாத்த முடியாது, திருத்த முடியாது, தன்னை தன்னுடைய துணை மாற மாட்டான்ற அளவுக்கு அங்க பிரச்சனை அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த டாக்ஸிக்கான உறவுல இருந்து வெளியில வந்துடுறது நல்லது. அதே போல அந்த டாக்ஸிக்கான உறவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த குடும்பத்துக்காக அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வாழ்றது ஒரு விதம். சோ இந்த ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு பண்ண முடியுமான்னு பாக்கணுமே ஒழிஞ்சு அதுக்காக அவங்கள வந்து உயிரை இழக்க வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா அவங்களுடைய வ- அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கையே இன்னைக்கு முடிஞ்சு போயிடுச்சு. சோ எல்லோருமே குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, நிகழ்வு நடக்குதுன்னா, அந்த கோபத்தின் உச்சகட்டத்துல எந்த முடிவும் எடுக்காதீங்க. கோபம் குறையும் பொழுது கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன? அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கு? அந்த அவேர்னஸ் தான் இன்னமுமே இங்க இல்லாம போயிட்டு இருக்குன்னு சொல்றேன். அந்த அவேர்னஸ் இருந்திருந்தா கண்டிப்பா அந்த கணவனுடைய மனநிலைமை எது மாதிரி இருக்குன்னு அவங்க யோசிச்சிருப்பாங்க இல்லையா? ஹைதராபாத்ல இந்த நிகழ்வு நடந்திருக்கு. கொஞ்சம் மனைவி வந்து தன்னுடைய கணவனுடைய போக்கு சரியில்லை, மனநிலைமை சரியில்லை அப்படின்னு எதனா ஒரு சைக்காலஜிஸ்ட பார்த்திருக்கலாம், அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம். சோ இது மாதிரியான இவ்வளவு பெரிய ஒரு அரங்கேற்றமான நிகழ்வுன்றத அவங்க தவிர்த்து இருந்திருக்கலாம். அந்த குடும்பமும் காப்பாத்தப்பட்டிருக்கும். எல்லா குடும்பத்திலயுமே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எங்கேருந்து ஆரம்பமாக ஆரம்பமாகுது அப்படின்னா, அவங்களுடைய மனநிலைமை சரியான சீரான நேர்கோட்டுல இல்ல அப்படின்ற பட்சத்துலதான் நம்ம தவறான முடிவுகள் எடுக்கிறோம். அப்போ அந்த மனநிலைமையை சரி பண்ணிக்கிறதுக்குன்னு நம்ம ஒரு ப்ரொஃபஷனலிஸ்ட பாக்குறதுன்ற அவேர்னஸும் இங்க வேணும் அப்படின்றதான் இந்த நிகழ்வு மூலமா நான் சொல்ல வரேன். நன்றி.